ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த ரிஷபராசி என்பது பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இதுலையுமே ரிஷபத்துல பிறந்துட்டா கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? ரிஷபராசி என்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பிறந்ததே என்ன? வருமானம், பிசினஸ், லாபம், வருமானம், இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே ரிஷபத்துல பிறந்துட்டா இருக்குங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் யாருங்க? ரிஷபராசிக்காரங்க தான். ஏன் இந்த ராசியில யார் உச்சமாகிறாரு? சந்திரபன் உச்சமாகிறாரா? பயங்கரமான கற்பனை. நல்லா பாருங்க, கற்பனை இவங்க மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாதுங்க. கற்பனை, கலை, இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி அன்பர்கள். கடுமையான உழைப்புக்கு காரர் யாருங்க? ரிஷபராசிக்காரங்க தான். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் விடாம உழைக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த விஷயத்தை பிடிவாதமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இது உழைக்கக்கூடிய ராசி, இதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, தனி வழியில போகக்கூடிய ராசி தான் இது ஸ்திர ராசி. இப்ப தண்ணி ஒரு இடத்துல ஓடாம அப்படியே நிற்கும்ல, அது மாதிரிதான் உங்களுடைய குணங்கள் இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, ஆசைக்கு உள்ள ராசி, அறிவான ராசி, கற்பனையான ராசி, கலையில கத்துக்கக்கூடிய ராசி. இவ்வளவு சொல்லிக்கிட்டே போலாம் ரிஷபத்துக்கு. அப்படிப்பட்ட ராசி தான் ரிஷபம். அப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? சுக்கிரன் கொடுக்கறத நீங்க வாங்கிக்க ரெடியா இருங்க. இப்ப சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார் ரிஷபத்துக்கு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து ரிஷபராசிக்காரங்க இப்ப ஏறி நின்னாங்கன்னா இவங்க தாங்க கிங். தைரிய வீரியம் இவங்களுக்குள்ள வரப்போகுது ரிஷபத்துக்கு. இப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிரபகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறோம், இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது அதை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுக்க துல்லியமா வரும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதுதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப அது எந்த கர்ம வினை எப்ப வரும்? நம்ம ஜாதகத்துல இந்த தசா புத்தின்னு ஒண்ணு சொல்றேன் பாத்தீங்களா, அது வரும்போது தான் அந்த கர்ம வினை வரும். பிரச்சனை வந்தாதானே ஜாதக நோட்டத்தை எடுப்பார் அவரு.
எடுத்துட்டு போவாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு நல்லா இருந்தா திடீர்னு ஒரு வீழ்ச்சி வந்துருச்சு அப்படிம்பாங்கல்ல. அப்ப ஒரு பிரச்சனை வரும்போது ஜோ ஜோதிடத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஜாதகம் எடுத்து போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அப்போ அவர் திசாபதி பார்த்தோன்னா ஆப்போசிட்டாக நடக்கும். கிரகங்கள் அந்த கிரகங்கள் சரியாக பிறப்பு ஜாதகத்தில் இருந்திருக்காது. அப்போ அந்த டைம் மாறும்போது அப்படியே மாறிக்கும். அப்போ ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் வரும்போது நம்ம என்னென்ன பரிகாரம் பண்ணணும், என்னென்ன வழிபாடு பண்ணணும், நம்ம முனிவர்கள் சித்தர்கள் அழகாக கொடுத்துருக்காங்க. பெருசாக உள்ள பாதிப்பை சின்னதாக குறைக்க முடியும் பரிகாரத்தில், அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா அந்த பாதிப்பு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அப்போ இதில் எல்லாமே நான் ஒரு பொது பலனாக கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட்டு. இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது ஏன்னா ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணமே தொடர்ந்து போகிறோம். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் எனக்கு ஜாதகம் எழுதி கொடுங்கிறாங்க, உங்களுக்கு நம்ம எழுதி கொடுத்துட்டு தான் இருக்கோம் திருக்கணித முறைப்படி. இப்போ வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமைப்பில் இருக்குன்னு பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் பொதுவாக பார்க்க ஒரு ராசிலேருந்து பாருங்க, ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் பாவத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. பதினோராம் பாவத்தில் ராகு பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் சூரிய பகவான். செவ்வாய் பகவான் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா அவர் பத்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களும் அதே அமைப்பில் தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியானவர் பத்தாம் பாவத்தில் கேந்திரத்தில் பலமாக இருக்கிறார். நல்லா பாருங்க, கேந்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை கொடுக்க மாட்டார். அப்ப கேந்திர யோகத்துல போறார் சுக்கிரன். சுக்கிர பகவான் கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் போறார். ஜாதக தசாபதி இருந்தா இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா யோகமும் டாப்பா வரும். இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாரு? வருமான தடை இருந்துச்சு, குடும்பத்துல இன்கம் வருமானம் சரியாக இல்லை, பெருசா சொல்லிக்கிறாப்புல எதுவும் எந்த ஒரு விசேஷமும் இல்லை. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் ஒரு பலவீனம் தான் வருமானம், இவங்களுடைய குழந்தைகள், குடும்பத்துல நிறைய செலவுகள் இருந்துச்சுங்க. ஏன் வேலை உத்தியோகமே தடையா இருந்துச்சு, கேட்டு பாருங்க. அவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிறைய பேர் மாறி இருக்கணும், வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர் வந்திருக்கணும். பாக்குற வேலையை விட்டு நான் ஒரு இடத்தை மாத்த போறேன், வேற கண்ட்ரியே மாற போறேன் அப்படின்னு சொன்னோம்னா பல பேர் தொழில் ஒரு மந்தமான தன்மை, படிக்கக்கூடிய படிப்பு கல்வி தடைபடுறது, தொழில் தடை. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு தாமதமாக்குறது, படிப்பு கல்வியை மாணவர்களுக்கு மந்தப்படுத்துறது, இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்துச்சுங்க ரிஷபராசி என்பவர்களுக்கு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் மாத்துறாரு. இனிமே தாங்க ஒரு டைம் நல்லா இருக்குது. சுக்கிரன் நல்லா பலமாயிட்டாரு. பத்தாம் பாதத்துல நட்பு கிரக வீட்டுல சனி பகவான் வீட்டுல சேர்றாரு. அவர் யாரு கூட சேர்ந்துருக்காரு பார்க்கணும். நல்லா பாருங்க. அவரு புதன் பகவான் பாருங்க, வருமானத்து கிரகத்தையும் சேர்த்து வச்சு உட்காந்துருக்காரு. பத்தாம் பாதத்துல சூரியபகவான் திக்பலமா ஆகிறாரு. இப்ப இங்க கெட்ட பலன் கொடுப்பாரா? நிறைய நல்ல பலன் தான் கொடுப்பாரு. என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரங்க தைரியமா பயணிக்கலாம். இனிமே எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு வராது. என்னை பொறுத்த எடுத்தோன்னே என்ன பலன் சொல்லுவீங்க ரிஷபத்துக்கு? தொழில் பண்ணணுமா? புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், கண்டிப்பா தைரியமா ஆரம்பிக்க. தொழில சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. ரிஷபராசிக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன் நல்லா பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி இணைவு, பத்துல சூரிய பகவான் திக்பலமாகிறார். இப்ப ரெண்டும் பத்தும் சேர்ந்தா தொழில் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? புதுசா ஆரம்பிக்கலாமா வேணாமா? தைரியமா ஆரம்பிங்க. தொழில்ல மிகப்பெரிய லாபங்கள் வரப்போகுது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன். ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரொமோஷனே கிடைக்கல, மாறலாமா? தைரியமா மாறுங்க. நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும் இந்த டைம்ல. இது எல்லாமே சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறார் ரிஷபராசிக்கு. புதுசா வேலை தேடுறவங்க தைரியமா தேடுங்க. வெளிநாட்டுல தேடுங்களா, வெளியூர்ல தேடுங்க, எதிருங்க, எல்லாமே தேடுங்க. உங்க பக்கம் நல்ல விஷயம் நடக்கும். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இனிமே தன்னம்பிக்கை விடாம எதிர்த்து நின்னுங்க, எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிருவீங்க. படிப்பு கல்வினா பாருங்க, மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வினா சூப்பரா கொடுப்பாரு. எந்த ஒரு தடை இல்லாம கொடுக்க போறாரு. கல்வியில உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். நீங்க நண்பர்கிட்ட பிரச்சனை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்தாலும் அந்த மன வருத்தங்கள் தீர்ந்து நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே சிறப்பா இருக்கும். எங்கே போய் கடன் உதவி கேளுங்களே, கடன் உதவி உடனே லோன் சேங்ஷன் ஆகும். தொழிலுக்காரங்க இருக்கீங்க, பிசினஸ்காரங்க இருக்கிறீங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்போல நீங்க பார்த்துருப்பீங்களே, இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பாரு. அரசு மூலம் உங்க பக்கமே அனுகூலமா சாதகமா அமைஞ்சிரும்.
நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ரிஷபராசிக்காரன் தைரியமாக எழுதுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அரசாங்க வேலை இப்போ வரணும் உங்களுக்கு. எதனால வரும்? சூரியபன் பதினோராம் பாவத்துக்கு போக போகிறாரு. எப்போ? கரெக்டாக மார்ச் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் போய் நேராக ஒரு நாலாம் அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்போ அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி திருமண பேச்சுகள் மூணு கூடிய பதினொன்றில் போயிட்டா திருமண பேச்சு வந்துடும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு தடை இல்லாமல் திருமணத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போறார் ரிஷபத்துக்கு. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பையன் கண்டிப்பாக கிடைச்சிரும். நிறைய பேருக்கு நல்ல வெற்றியை கொடுப்பார். இரண்டாவது திருமணம் அனுகூலமாக இருக்கும். என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு இனிமே இந்த இந்த சுக்கிர பயிற்சி ஃபுல்லாகவே பாருங்க, பொருளாதாரம் பயங்கரமாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபத்தை பார்ப்பாங்க. ஒரு பவுன் தங்கமோ பொண்ணோ பொருளோ நீங்கள் வாங்குவீங்க. என்னங்க எனக்கு விரைய குரு வருது இப்போ இப்படி சொல்கிறீங்களே, நல்ல பலமாக இருக்கு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் யாருங்க? சுக்கிரனோட சாரத்தில். சுக்கிரன் எங்க பத்தாம் பாவத்தில் இருக்கிறப்ப நகையோ பொண்ணோ பொருளோ நீங்கள் வாங்கணும். உடம்பு பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு இருக்க நிறைய காலில் அடிபட்டு சங்க எடுப்பாங்க. ஆமாம் பாரு, கால் வலி, கை கால் உடைச்சல், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு சில பேர் இருந்திருக்கும். இனிமேல் இருக்காது. மருத்துவ செலவு இனிமேல் இல்லை. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, தைரியமாக முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த யோகம் உங்களை தேடி வரும். அதாவது ரிஷபராசி என்பவர்களுக்கு அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வரும். எதிர்பார்த்ததோட ஒரு முன்னேற்றம் உண்டு. உயர்ந்த பதவி பொறுப்புக்கு போவாங்க. ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரப்போகுது. Share marketing business, commission business பண்ணுறாங்க பாருங்க, அவங்க சூப்பராக இருக்கும். நகை கடை வச்சுருக்கவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்க, அழகு சார் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஓவியம் ஃபீல்டில் உள்ளவங்க, அதாவது இந்த கலை ஃபீல்டில் உள்ளவங்க, சினி ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமேல் தேடி வரும். அதாவது இந்த ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்குமே யோகத்தை கொடுக்கும். தசாபதி நல்லா இருந்துட்டா கண்டிப்பாக எல்லாமே யோகமாக வந்துடும். அதேமாதிரி பாருங்கள், இனிமேல் எந்த வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு போய் படிக்கிறவங்களும் சரி, நல்லா அனுகூலமாக அமைச்சு கொடுத்துருவார். அங்கேயே நிரந்தரமாக வேலை கிடைக்கும். வெளிநாடு உள்ளவங்க வேலை இடமாற்றம் பண்ணுறவங்க தைரியமாக பண்ணுங்கள். தசா தசாபதி பதில் கண்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அப்போ இதில் பிறந்துட்டா பாருங்கள், இதுலையுமே பாருங்கள் பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும்ல. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, பிடிவாதமாக ஒரு விஷயத்தை அடையணும்னா அவங்க அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. குடும்பத்தை எடுத்து நல்லா பொறுப்பாக பார்ப்பாருங்க. குடும்பத்தை விட மாட்டார். குடும்பத்தில் மேல் நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இவர் இருப்பார். தன்னுடைய தாய் மேலே, தன்னுடைய குடும்பத்து மேலே நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இவர் இருப்பார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மேலே நிறைய ஆசை இருக்கும் அவருக்கு. எதையுமே கரெக்டாக அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். தன்மானத்தை ரொம்ப பார்ப்பார்.
அப்படிப்பட்ட கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பராக இருப்பார். திக்பலமான சொந்த தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். இடமா இடம் மூலியமாக, பூமி மூலமாக காசு பணம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் சூப்பராக இருக்கும். வீடு கட்டலாம், இடம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்பார்த்த பணம், பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கையில் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியாக தான் உங்கள் பக்கம் வெற்றியாக வரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்கள் போக போறீங்க, ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்கள் போக போறீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைச்சிரும், அரசு மூலம் அனுகூலமாக வந்துடும். எது வந்தாலும் சரியுமே தைரியம் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய இடத்தை அமைச்சு கொடுக்குறா. அடுத்து பாருங்க, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ரோஹிணியில் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு கற்பனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அன்பான குணம் இருக்கும். வேற என்ன, பிறந்துட்டா தன்னுடைய சகோதர சகோதரி வேணா இவங்க மாதிரி அன்பு செலுத்த முடியாதுங்க. நல்லா பாசத்தை காட்டக்கூடிய நபர், தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர் யார்? இவங்க தான். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் கண்டிப்பாக இருப்பாங்க. எதுலையுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்களும் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க தான். ஒரு தன்மையான குணம் இருக்கும், தன்மானத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றியை நோக்கியே பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமேல் பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். கல்வியில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியாக கொடுப்பாரு. தொழில் ஸ்தானம் சூப்பராக கொண்டு போறாரு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உணவு சம்பந்த துறையில் உள்ளவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, நிறைய பேர் கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், நிறைய நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. கலை ஃபீல்டு சூப்பராக இருக்கும். இனிமேல் எந்த ஒரு முயற்சியாக தான் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தொழில்னா நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு ரிஷபத்தில். அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூப்பராக ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திடீர்னு ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் யாருன்னா உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரியமான சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். திருமணம் திருமணம் முடிஞ்சிடும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இருக்கும். நகை வாங்குறது, பணம், இது மாதிரி நிறைய ஒரு சேமிப்பாக உங்களுக்கு கொண்டாந்து காட்டுறாரு. இது கொண்ட பெருங்கொண்ட பணம் கொடுத்தா பணம் கண்டிப்பாக கிடைக்கும். வண்டி பிஸ்னஸ், வாகன பிஸ்னஸ், இடம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, போலீஸ் துறையில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமேல் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பாரு. அது மெயினாக காக்கி காக்கி சட்டை யூனிஃபார்ம் போட்டுருக்கோம் எல்லாத்துக்கும் பாருங்க வெற்றியாக கிடைக்கும். இனிமேல் எல்லா முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். தொழிலில் லாபத்தை கொடுக்குறார். வெளிநாடு வாழ்க்கையை சூப்பராக அமைச்சு கொடுக்குறார். படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறார். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்கள் பக்கம் வெற்றியாக வந்து அமையும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.